மார்கழி மாதம் திருப்பாவை பாடல் 6. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில். வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு. கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி. வெள்ளத் தரவில் துயில் அமர்ந்த வித்தினை. உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும். மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். மார்கழி மாதம் திருவெம்பாவை பாடல் 6. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை. நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போனதிசை பகராய் இன்னம் புலந்தின்றோ? வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்து எம்மைத் தலையளித்து ஆட்கொண் டருளும். வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய்திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும். ஏனோர்க்கும்தம் கோனைப் பாடேலோர் எம்பாவாய்.